அதாவது பக்தின்றது விடாம சுவாமிய நினைக்கிறது, பிடிச்சு நினைங்கோளேன், அது ஒன்றும் கஷ்டம் கிடையாது. அதனால சுவாமியை வந்து நீங்க ஆனந்தமா அனுபவிக்கலாம். அனுபவிக்கிறதுக்கு பூரண அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனாலதான் மனுஷ ஜன்மான்னு ஒண்ணு கிடைச்சிருக்கு. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. சரியா? பயப்படவே வேண்டாம். நீங்க ஆனந்தமா சௌக்கியமா பக்தி பண்ணலாம். என்ன ஜாதி பக்தி பண்ணலாம்? எல்லா ஜாதியும் பக்தி பண்ணலாம். எந்த வயசுல பக்தி பண்ணலாம்? எல்லா வயசுலயும் பக்தி பண்ணலாம். ஆஹ் பக்திக்கு நேரம் காலம் உண்டா? நிச்சயமா கிடையாது. எப்ப வேணாலும் பக்தி பண்ணலாம். சுவாமியை கொஞ்சி அனுபவிக்கிறதுக்கு நேரம் காலம் வேணுமா? ஒரு கணவன் மனைவியை கொஞ்சறதுக்கு நேரம் காலம் வேணுமான்னு, இடம் வேணுமான்னு? ஒன்றும் வேண்டாம். அவனுக்கு ரசிக்க தோணி எடுத்துட்டா மனைவி எப்போ வேணா கொஞ்சலாம். ஒரு குஞ்சு குழந்தைய எடுத்து பஸ்லேயும் ட்ரெயின்லேயும் அவன் அம்மா குஞ்சு விளையாட.